கண்டிப்பாக YouTube channel வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். Vlog எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் என்ன வந்துட்டு YouTube சேனலில் பண்ணுறீங்கனாலும் சரி, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Short video, live interview, so இது எல்லாத்துக்குமே இந்த போர்டானிக் vlog Mad 3 அப்படின்ற வந்துட்டு டியூல் மைக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மைக்கு தாங்க, ஒயர்லெஸ் மைக்கு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ப்ரைஸ்க்கு அன்எக்ஸ்பெக்டட். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு குவாலிட்டியில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சு கூட பார்க்கல. அண்ட் அதே போல் இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய மைக்கில் தான் நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது நான் இந்த மைக்கில் ரெக்கார்ட் அப்படின்றது இதை ஓப்பன் பண்ண உடனே நான் அதில் வந்துட்டு காமிக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ ஃப்ரண்ட்லேயே இவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த மைக்கோட டிசைன் எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த இடத்துல காமிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ சேம் டிசைன் தான். ஸோ இதுக்கான ரிசீவரும் அதே தான். நீங்கள் வந்துட்டு ஐஃபோன் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கான ரிசீவர் அப்படின்றது வந்துட்டு இருக்குது. இது டேரெக்டாக டைப் சியில் தான் வரும். இதையும் இதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி ஐஃபோனில் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த இடத்துல பார்க்கக்கூட டிஜிட்டல் பேட்டரி டிஸ்பிளே அப்படின்றது வந்துடும். ஸோ இதை மியூட் பண்ணுற மாடலும் இதில் இருக்குது. 30 மீட்டருக்கு மேலே வந்து 30 லாங் மீட்ரு வந்துட்டு இதில் இருக்குது. ஸோ நாய்ஸ் கேன்சலேஷன் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் நாய்ஸ் கேன்சலேஷன் அப்படின்றது இதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் நிறையா இருக்குங்க. 360 டிகிரியில் அந்த சவுண்ட் பிக்கப் அப்படின்றது இதில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பேக்கில் நம்ம பார்க்கக்குள்ள இதில் நிறையா விஷயங்கள். இது மேட் இன் சைனா. என்னதான் இது இந்தியாவிலிருந்து வந்தாலும், ஆனால் டெல்லியிலேருந்து வந்தாலும், பட் இது வந்துட்டு கண்ட்ரி ஆன் ஒரிஜினல் வந்துட்டு சைனா அப்படின்றது இதில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அண்டு QR கோடு, அதுக்கப்புறம் இவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அட்ரஸ், இது டோட்டலாக வந்துட்டு MRP rate அப்படின்றது 2999 ரூபா அப்படின்றது. ஆனால் இந்த ப்ரைஸ்க்கு நம்ம வாங்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா டைப் சி, அப்புறம் இதுக்கான போர்ட்டல், இந்த பின் டீட்டெயில் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே நீங்கள் பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா 1 இயர்க்கான வாரண்டி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கேனர், அதாவது பாக்ஸ் எல்லாம் நீங்கள் தூக்கி போட்டாதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் போர்ட்டானிக் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்த பிராண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த பிராண்டில் தான் நான் வந்துட்டு நிறையா வாங்கியிருக்கேன். ஹெட்ஃபோன் வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம் சார்ஜர் வாங்கியிருக்கேன், நிறையா வாங்கியிருக்கேன். ஸோ இந்த பிராண்டு நல்லாயிருக்கு. இப்போ கொஞ்சம் வளர்ந்து வரக்கூடிய பிராண்டில் இது ஒரு நல்ல பிராண்டாக வந்துட்டு பார்க்கப்படுது. சரி, ஓகே, இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாமே கவர்டில் தாங்க வந்துச்சு. அந்த கவர்டெல்லாம் நான் பிரிச்சுட்டேன். நான் நம்ம போட்டது என்னென்னா ஸ்னாப்மின்ட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனில் தான் நம்ம போட்டோம். நம்ம வந்துட்டு EMI ஆப்ஷனை வச்சு தான் நம்ம அதில் போட்டிருந்தோம். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், அதுக்கான வீடியோஸையும் நான் கொடுக்குறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, தலைக்கீழ வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு இங்கே பாருங்கள், ஃபோட்டானிக் நமக்கு கேஸ் இதுதான். ஸோ இந்த கேஸை இப்படி வச்சுருவோம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு இந்த ஒரு வந்துட்டு பாக்ஸ் அப்படின்றது இருக்குது. இதில் பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. நான் ஓப்பன் பண்ணி ஆல்ரெடி பார்த்துட்டேன், பெருசாக ஒன்றுமே இல்லை. இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இதில் ஒரு பவுச் அப்படின்றது ஒன்று இருக்கும். இந்த பவுச்சில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதை சார்ஜ் பண்ணுறதுக்கான வந்துட்டு கேபிள் அப்படின்றது இருக்கும். என்கிட்ட நிறையா கேபிள் குப்பை மாதிரி கிடக்குது. ஸோ நமக்கு இந்த டைப் வந்துருச்சு பாருங்கள். நம்ம வந்து ஐஃபோனுக்கு யூஸ் பண்ணுறோம்னா ஸோ ஐஃபோனுக்கான கனெக்டர் அப்படின்றது இதில் வந்துருச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இதில் அப்படியே நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு இதை வச்சு நம்ம சார்ஜருக்காகவும் இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஐஃபோன் சார்ஜ் போடுறவங்களும் இந்த கனெக்டரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இதுதான் கேபிள். ஓகே, ஆவரேஜ் குவாலிட்டி தான். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக ஆஹா ஓஹோ அப்படின்றதுலாம் கிடையாது. சரி, இப்போ கேஸ் வந்துட்டு ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ண உடனே இதில் வந்துட்டு ஒரு டிஸ்பிளே அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த டிஸ்பிளேவில் நமக்கு ரெண்டுக்கான வந்துட்டு, அதாவது ரெண்டு ரிசீவர் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு மைக்குக்கான சார்ஜரும் வந்துட்டு இதில் டிஸ்பிளே காமிக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இப்படி ஓப்பன் பண்ணுற மாடல் ஆக்சுவலி இதனுடைய குவாலிட்டி அப்படின்றது ப்ரீமியம் குவாலிட்டி அப்படின்றது இருக்குதுங்க. இப்போ நமக்கு மைக் வந்து ரெண்டு மைக் இருக்குது, ரெண்டு மைக்கு சேம் தான். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த ரிசீவரை காமிச்சிட்டு இப்போ வந்துட்டு மைக்கை நான் கனெக்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த ரிசீவர்ன்றது ஒன்று ஒரு லைட்டு உங்களுக்கு எரியும், இன்னொரு லைட் எரியும். ஒரு மைக்கை கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு லைட்டு, ரெண்டு மைக்குமே கனெக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு லைட் அப்படின்றது எரியும். ஸோ அது பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ரிசீவர் ஆகப்பட்டதை இதில் கனெக்ட் பண்ணிக்கிறேன் நான்.
இப்போ நம்மளுடைய ரிசீவர் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு இந்த ஒரு பட்டன், இந்த ஒரு லைட்டு மட்டும் தான் உங்களுக்கு எரியுது, மற்ற லைட் எதுவுமே எரியல. இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டனை நீங்கள் ஒரு தடவை அழுத்துனீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் சொல்லுவாங்க. இது வந்துட்டு எரிஞ்சுதுன்னா நாய்ஸ் கேன்சலேஷன். பேட்டரி ஒரு வேளை சார்ஜ் இல்லைன்னா இங்கே வரும். நீங்கள் மியூட் கூட இதை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மேக்னெட் அப்படின்றது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சத்தம் பார்த்தீங்களா, சத்தம் எந்த அளவுக்கு வருது. ஸோ இந்த மேக்னெட் அப்படின்றது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இருங்க, இப்போ நான் வந்துட்டு இந்த ஒரு மைக்கை நான் பேசுறதுக்கு கிட்ட வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு இந்த இடத்துல பார்க்கலாங்களா? ஸோ இதில் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளிப் அப்படின்றது போட்டுக்கலாம். செம்ம ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது இந்த கிளிப் ஆகப்பட்டது. அதே போல் இந்த மேக்னெட் அப்படின்றது இப்படி நேராக இப்படி தான் வரணும். பாருங்க, கையிலேருந்து எவ்வளோ வேகமாக இழுத்துச்சு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மேக்னெட் குவாலிட்டி வேற லெவல். ஸோ இது நார்மலாக நமக்கு மைக் கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்றதுக்கான சிம்பிள் தான் இது. இந்த இடத்துல நம்ம மியூட் பண்ணிக்கலாம். இந்த இடத்த இதை நம்ம ஆன் பண்ணிட்டோம்னா நாய்ஸ் கேன்சலேஷன் அப்படின்றது வரும். ஸோ ரெண்டு பக்கமும் ரொம்ப வந்துட்டு சூப்பராக உங்களால் ஒரு ரெக்கார்டு அப்படின்றது வந்து பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் முழுக்க முழுக்க கேட்டுட்டு இருக்கிறது எல்லாமே ஸோ நம்மளுடைய மைக்கில் தான் இப்போ கேட்டுட்டு இருக்கீங்க. வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்துட்டு நம்ம இந்த ஒரு பாக்ஸில் தான் சார்ஜ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதுலேயே நீங்கள் டேரெக்டாக சி டைப் பின்னு கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் சார்ஜ் அப்படின்றது கூட இதை நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது இந்த மைக் ரிசீவரை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்துட்டு அன்பிளக் பண்ணிவிடுவோம். ஸோ எடுத்துடலாம் இதெல்லாம், ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இல்லைங்களா, அதனால் இதை வந்து நம்ம பிரித்து எடுத்துருவோம். இப்போ ஒரு பிராண்ட் வந்துட்டு நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் நீங்கள் பாருங்கள். இப்போ அந்த ஒரு குவாலிட்டி அதுதான் வந்துட்டு பிராண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ நான் இதில் வந்துட்டு போடுறேன்.
நீங்கள் பாருங்கள், சார்ஜ் எவ்வளவு இருக்குன்னா இதில் 100% சார்ஜ் கேஸில் ஃபுல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் சார்ஜ் அப்படின்றது உங்களுக்கு இங்கே வந்துட்டு ஆடுற மாதிரி தெரியும். இதில் உங்களுக்கு கேமராவில் ஆடுற மாதிரி தெரியுது இல்லைங்களா? எனக்கு வந்து இதில் ஆடாது. சரிங்க, லைட் எதுக்கும் பிரைட்னஸ் இப்போ உங்களுக்கு ஆடாது பாருங்கள். இப்போ உங்களுக்கு க்ளீனாக தெரியுதுங்களா? ஸோ இப்போ நம்மளுடைய வந்து டிடபிள்யூ சார்ஜ் ஏறிட்டு இருக்கு. இப்போ இந்த பக்கம் போட்டிங்கன்னா இந்த பக்கத்துக்கான அதாவது பேட்டரி அப்படின்றது சார்ஜ் ஆகும். இருங்க, நான் இப்போ எடுத்துட்றேன். இங்கே பாருங்க. ஸோ லெஃப்ட் ரைட் அப்படின்றதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இந்த கேஸை ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுதான் சூப்பரான விஷயங்க. ஸோ கேஸில் 100% சார்ஜஸ் அப்படின்றது இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே 1 point, 2 point, 3 point, 4 point வருது பார்த்தீங்களா? இது ஃபில் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்துட்டு இந்த இடத்துல மைக் வந்து, ஸோ இந்த மைக் வந்து சார்ஜ் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். ஸோ இது சார்ஜ் ஏற இங்கே பாருங்க குறையுது பாருங்க. ஸோ சார்ஜ் அப்படின்றது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ஏறுதுங்க. ஸோ நல்ல விஷயம். ஸோ இதுக்கும் உங்களுக்கு சார்ஜிங் அப்படின்றது வந்து கீழே போட்டிருக்காங்க பாருங்க. 5 வோல்ட் வந்துட்டு இன்புட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, ஸோ அதில் 1 ஆம்ஸில் நீங்கள் கொடுக்கணும். 5 வோல்ட் இன்புட் அப்படின்றது வரணும் இதில். ஸோ இது பார்த்தீங்கன்னா டைப் சிக்கான கேபிள் அப்படின்றது தான். ஓகே, கண்டிப்பாக இந்த வாய்ஸ் அப்படின்றது இந்த ப்ரைஸ்க்கு வந்துட்டு ஒர்த்தபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பக்கா ஒர்த்தபிள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து இப்போ நீங்களே கேட்டுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டு ஒர்க் ஆகுது. அண்ட் சார்ஜிங் ஸ்பீடு, இந்த டிஸ்பிளே, இதனுடைய ப்ரைஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 2200 ரூபா தான். இதை பை பண்ணுறதுக்கான லிங்க் அப்படின்றத நான் கீழே கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் உங்களுக்கு நீடட் இருந்ததுன்னா அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் சார்ஜ் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக குறையுது, இங்கே அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஏறுது. நம்ம கொஞ்ச நேரம் சார்ஜ் கம்ப்ளீட்டாக அதை ஏற்றி பார்த்தா தான் நமக்கு தெரியும். இங்கே சார்ஜ் ஏறக்குள்ள இதில் ஏதாவது வந்துட்டு நமக்கு லோகோ வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதில் நமக்கு எந்த லோகோ அப்படின்றதுமே வரல. ஆனால் இங்கே மட்டும் தான் நமக்கு இண்டிகேட் அப்படின்றது வந்து காமிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகே நண்பர்களே, ஸோ மேலும் இதை அப்புறமா நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு வேறு ஏதாவது ப்ளஸ் என்ன இருக்குது மைனஸ் என்ன இருக்குது அப்படின்றது வந்துட்டு தனியாக ஒரு சின்ன சின்ன வீடியோவாக நான் கிளிப்பாக உங்களுக்காக கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.